இயேசுவுக்கும் பிசாசுக்கும் இடையில் உள்ள வித்தியாசங்கள். இயேசு தேவனோடு இணைப்பவர். பிசாசு தேவனை விட்டு பிரிப்பவன். இயேசு தாழ்மையுள்ளவர். பிசாசு பெருமை உள்ளவன். இயேசு ஜீவன் கொடுக்க வந்தவர். பிசாசு அழிப்பவன். இயேசு நம்மை வாழ வைக்க தன்னையே ஒப்புக் கொடுத்தவர். பிசாசு தான் வாழ நம்மை அழிப்பவன். இயேசு பாவத்திலிருந்து மீட்க வந்தவர். பிசாசு பாவத்தை செய்ய வைப்பவன். இயேசு சத்தியமாயிருந்து சத்தியத்தை வெளிப்படுத்துகிறவர். பிசாசு பொய்யனும் பொய்க்கு பிதாவுமானவன். இயேசு வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்தவர். பிசாசு தற்காலிக உலகத்தின் அதிபதி. இயேசு பிதாவின் வார்த்தைகளை பேசுகிறார். பிசாசு தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். இயேசு வழிநடத்தும் நல்ல மேய்ப்பர். பிசாசு பீறி சிதறடிக்கும் ஓநாய். இயேசு நிறைவான சந்தோஷம் கொடுப்பவர். பிசாசு பாவ சந்தோஷத்தை கொடுத்து சந்தோஷத்தை கெடுப்பவன். இயேசு நித்திய சமாதானம் கொடுப்பவர். பிசாசு சமாதானத்தை கெடுப்பவன். இயேசு நித்திய ஜீவனை தருபவர். பிசாசு நித்திய ஆக்கினையை தருபவன். இயேசு வாழ வைப்பவர். பிசாசு வாழ்வை கெடுப்பவன். இயேசு அன்பு இரக்கம் மனதுருக்கம் உடையவர். பிசாசு தீமையான குணங்களை உடையவன். இயேசு பரலோகத்தை சுதந்தரிக்க வைப்பவர். பிசாசு நரகத்தை அடைய வைப்பவன். இயேசு வெளிச்சம் வெளிச்சத்தை கொடுப்பவர். பிசாசு இருள் இருளை கொடுப்பவன். இயேசு தைரியத்தை கொடுப்பவர். பிசாசு பயத்தை கொடுப்பவன். இயேசு மனக்கண்களை திறப்பவர். பிசாசு மனக்கண்களை குருடாக்குபவன். இயேசு வெற்றி சிறந்தவர். பிசாசு தோற்று போனவன். வேதம் சொல்கிறது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான் என்று. இயேசு சொன்னார், இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். பிசாசுக்கு எதிர்த்து நிற்போம். இயேசுவையே பின்பற்றுவோம்.